தமிழகத்தை பொறுத்தவரை எத்தனையோ சுற்றுலா தலங்கள் உள்ளன. குறிப்பா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கொடிவேரி தடுப்பணையை பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த தடுப்பணை பவானி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டிருக்கு. கோபிச்செட்டிப்பாளையத்து அருகில் தான் இந்த அணை இருக்கு. இந்த அணையை கட்டியவர் யாருன்னு பார்த்தோன்னா கொங்கல்வன் வேட்டுவ கவுண்டர் மன்னன். கட்டப்பட்ட ஆண்டு கிபி 1125. இந்த அணை முழுமையும் கருங்கற்களால் கட்டப்பட்டிருக்கு. வெள்ளப்பெருக்கு காலங்களை தவிர்த்த மற்ற நாட்கள்ல இந்த அணையில இருந்து வழிந்து விழுகின்ற ஆற்று நீர் அருவியில குளிக்கிற மாதிரியே அனுபவத்தை தரும். பெரியவர் முதல் சிறியவர் வரை யாரும் ஆபத்து இல்லாம இந்த அணையில குளிக்க முடியும். அப்படிப்பட்ட அணைக்கு தான் நான் என்னோட நண்பர்களோட போயிருந்தேன். ஒரு நாள் முழுவதும் குளிச்சாலும் இந்த அணையில குளிக்கிற ஆசை அடங்காது. அவ்வளவு ஆனந்தமா இருக்கும். இங்க பரிசல் சவாரி, குழந்தைகள் விளையாட பூங்காவும் இருக்கு. அதை விட முக்கியமா ஒகேனக்கல்ல இருக்கிற மாதிரியே மீன் வறுவலும் மற்ற பிற உணவகங்களும் இருக்கு. மகிழ்ச்சியா ஒரு நாளை கழிக்கணும்னு நினைக்கிறவங்க நிச்சயமா கொடிவேரி அணைக்கு போயிட்டு வரலாம். போயிட்டு வாங்க.